ஆராத்தி ஆராத்தி அருமையான ஆராத்தி, கொங்கு மக்கள் சிறப்பு சொல்லும் கொழுந்திகளின் ஆராத்தி. காடை குளம் தந்த கண்ணன் தான் எங்க மச்சான், குறிக்காரம் பாலத்திலே பேரழகன் எங்க மச்சான். எப்படி? குறிக்காரம் பாலத்திலே பேரழகன் எங்க மச்சான். குட்டி சிங்கம் எங்க மச்சான். கோமதி அத்தை பெத்த செல்ல மகன் எங்க மச்சான். பட்டு வேட்டி கட்டி வந்த பச்சை புள்ள எங்க மச்சான். எப்படி? பட்டு வேட்டி கட்டி வந்த பச்சை புள்ள எங்க மச்சான். ஆந்தை குலம் தந்த பேரழகி எங்க அக்கா. ஆந்தை குலம் தந்த பேரழகி எங்க அக்கா. மரியாதை தெரிஞ்ச பொண்ணு மனசு சொக்க தங்கமுங்க. மரியாதை தெரிஞ்ச பொண்ணு மனசு சொக்க தங்கமுங்க. சேட்டை பல செஞ்சாலும் செல்ல பிள்ளை அவதானே. சேட்டை பல செஞ்சாலும் செல்ல பிள்ளை அவதானே. ஜல்லிக்கட்டு காளை போல துள்ளிக்கிட்டு வந்த மச்சான். ஜல்லிக்கட்டு காளை போல துள்ளிக்கிட்டு வந்த மச்சான். எங்க அக்கா கைப்பிடிக்க காரேறி வந்த மச்சான். எங்க அக்கா கைப்பிடிக்க காரேறி வந்த மச்சான். உங்க தங்க மனசை பார்த்து எங்க அக்காவை தரோமுங்க. உங்க தங்க மனசை பார்த்து எங்க அக்காவை தரோமுங்க. உங்க தங்க மனசு போல எங்க தட்டு நிறையோனுங்க. உங்க தங்க மனசு போல எங்க தட்டு நிறையோனுங்க. தங்கமா கொடுத்தாலும் தயங்காம வாங்கிக்குவோம். பிளாட்டினமா இருந்தாலும் பிகு பண்ணாம வாங்கிக்குவோம். எப்படி? பிளாட்டினமா இருந்தாலும் பிகு பண்ணாம வாங்கிக்குவோம். கொழுந்தியா கேட்டதெல்லாம் கொடுத்தாதான் பொண்ணு கிடைக்கும் மச்சான்.